குருவே சரணம். இன்றைக்கு நாம் ஒரு அபூர்வமான விஷயத்தை பற்றி பகிர்ந்துக்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வர பகவான், அதாவது ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் அப்படின்னு பேர் வாங்கின சனீஸ்வரனை பற்றிய ஒரு அற்புதமான ரகசியம். சரியா சொல்லணும்னா சனீஸ்வர ரகசியம், சனீஸ்வர தத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சனீஸ்வரனை பற்றிய அற்புதமான ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சனீஸ்வர ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதோட சேர்த்து இன்னும் சில பேர்களையும் தெரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சனன், உதானன், கர்மம், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சனீஸ்வரனை பத்தி தான் நாம இன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்க போறோம். சரி, சனினாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கர்மகாரகன் ரொம்ப மந்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது உண்டு. கர்மகாரகன், நம்ம வாழ்க்கையுமே கர்மத்தின் அடிப்படையில தான், கர்மாவின் அடிப்படையில தான் நம்ம வாழ்க்கையுமே போய்கிட்டு இருக்குது. இதுக்கும் கர்மாவுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? சித்தர்கள் தான் எத்தனையோ கிரகங்கள் பிரபஞ்சத்துல இருந்தாலும் 9 கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையோட தொடர்புல இருக்குன்னு கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவங்க. அதுல ஒரு கிரகம் சனி. எந்த கிரகம் மாறுதோ மாறலையோ, சனி கிரகத்தை மாறும் பொழுது எல்லாரும் கவனமா பார்ப்பாங்க, நமக்கு அது பாதகமா இருக்கா சாதகமா இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சனி நம்ம வாழ்க்கையோட தொடர்புல இருக்கார். அவருக்கு பேரு கர்மகாரகன். சரி, கர்மகாரகன் ஏன் பேர் வந்துச்சு? கர்மாவை தீர்மானிப்பவன் அப்படிங்கிறது அர்த்தமாகுது. ஏன் அப்படி பேர் வந்துச்சு? ஒவ்வொரு வினாடியுமே கர்மாவை உருவாக்குறவங்க நாம. உருவாகக்கூடிய கர்மா மொத்தமும் பிரபஞ்சத்துக்கு தான் போகும். நம்முடைய கர்மா மொத்தமும் பிரபஞ்சத்துல தான் இருக்கும். பிரபஞ்சத்துல இருந்தா நம்ம கர்மாவின்படி பலன்களை நாம ரிசீவ் ஆகி அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். பிரபஞ்சத்துல இருக்குது அப்படின்னா பர்டிகுலரா எங்க இருக்குன்னு தெரியணும் இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த கர்ம வினை பதிவுகள் அத்தனையுமே பிரபஞ்சத்துல ஸ்டோர் ஆகுது. பர்டிகுலரா சனி கிரகம் தான் அதை ஈர்க்கிறது, வாங்குதுன்னு அர்த்தம். அதுதான் சயின்ஸ். நீங்க உருவாகக்கூடிய கர்மத்தின் பலனாக விளையக்கூடிய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த பதிவுகள் அத்தனையுமே எங்கே போய் பிரபஞ்சத்துல ஸ்டோர் ஆகுது அப்படின்னா சனி கிரகத்தில். சரி, சனி கிரகத்துல போய் ஸ்டோர் ஆகுறது யார் மூலமா ஸ்டோர் ஆகுது அப்படின்னு கேட்டா, நம்ம உடம்புல காற்றை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதுல உதானன் என்ற காற்று, இந்த உதானன் என்ற காற்று கீழிருந்து மேல் நோக்கி செயல்படக்கூடிய காற்று. இதுக்கு ஒலி காற்றுன்னு பேர் இருக்கு, கர்ம காற்றுன்னு பேர் இருக்கு.
சரி, இந்த உதானன் என்ற காற்றினுடைய வர்ணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீல வர்ணம். இது எல்லாத்தையும் கவனமா கேட்டா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். உதானன் என்ற காற்றினுடைய வர்ணம் நீல வர்ணம், கீழிருந்து மேல் நோக்கி செயல்படக்கூடியது. நம்முடைய ஒவ்வொரு வினாடி கர்ம பதிவுகளையும் பிரபஞ்சத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய காற்றினுடைய பேர் நீல வர்ணம். சரி, இந்த உதானன் என்ற காற்றை நமக்கு காற்றிலிருந்து பிரித்து, உதானன் என்ற சத்தை இந்த காத்திலிருந்து பிரிச்சு கொடுக்கிற இன்னொரு காற்று இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா பிரபஞ்சனன் அப்படின்னு ஒரு காற்று. இது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமின்னு சொல்லக்கூடிய 4 பிரதானமான காற்றுகளில் பிரபஞ்சனன்கிறது ஒரு காற்று. அந்த காற்று தான் காற்றில் உதானன் என்ற ஒரு காற்றை தனியாக பிரித்து அடையாளப்படுத்துற வேலையை செய்யறது பிரபஞ்சனன். இந்த பிரபஞ்சனன் என்ற காற்றினுடைய வர்ணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீல வர்ணம், அடர் நீலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அடர்நீல வர்ண பிரபஞ்சனன்கிற காற்று உதானன் மூலமாக பதிவுகளை பெற்று பிரபஞ்சத்தில் கொண்டே சேர்த்து வைக்குது. அதுவும் குறிப்பாக சனி கிரகத்தில். இந்த சனி கிரகத்தினுடைய வர்ணம் என்ன அப்படின்னு கேட்டா அடர் நீலம், கரு நீலம். அப்படியே பார்த்தா கருப்பா தான் தெரியும். எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. உதானனுடைய வர்ணம் நீலம், அதை உருவாக்கக்கூடிய பிரபஞ்சனுடைய வர்ணம் கருநீலம், அது போய் கனெக்டா இருக்கக்கூடிய சனியினுடைய நீலம் கருநீலம். இதைத்தான் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் பின்னால அந்த வர்ணங்களை எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப கர்மகாரகன் அவனுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஒவ்வொரு வினாடியும் கர்ம பதிவுகளை உதானன் மற்றும் பிரபஞ்சனன் மூலமாக வாங்கி வச்சுக்கிற இடம் சனிங்கிறதுனால அவனுக்கு பேர் கர்மகாரகன். அங்கே இருந்து அந்த கர்ம பதிவுகளை எல்லாம் மீண்டும் நம்மை நோக்கி பலன்களாக அவன் அளிக்கும் பொழுது அதை வாங்குற இடம் எது, வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆக்கினை. அந்த பகுதியினுடைய வர்ணமும் கருநீல் நீலம். எல்லாத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்கள் உதானன் மற்றும் பிரபஞ்சனன் மூலமா உங்களுடைய பதிவுகள் அத்தனை பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் பர்டிகுலரா சனியில சேர்த்து வைக்கிறீங்க. சனி அங்கிருந்து இது என்ன பண்ணா கர்ம பலன்களின் அடிப்படையில பலன்கள் கொடுக்குது. கர்மாவின் அடிப்படையில தான் வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பதிவுகள் அடிப்படையில வாழ்க்கையை வாழ்றீங்க. அது எப்படின்னா நேர ஆக்கினைக்கு வந்து ஆக்கினை மூலமா உடல் முழுக்க இதைத்தான் நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவம் நன்மைகளெல்லாம் நாம அனுபவிக்கிறோம். நாம செஞ்ச நன்மை தீமைகளின் அடிப்படையில தான் வாழ்க்கைன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான், இந்த சயின்ஸ் தான். அப்போ சனி கிரகம் மந்தமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கிருந்து வரக்கூடிய பதிவுகள் எந்த விதத்திலையும் ரொம்ப வேகமாவோ ரொம்ப ஸ்லோவாவோ இல்லாம அப்படியே நார்மலா வந்துகிட்டே இருக்கும் நம்மளை நோக்கி. அது தீர்ற வரைக்கும் நம்ம கூட கனெக்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நான் எப்படி உருவானேன்? என்னுடைய 7 தலைமுறை முன்னோர்களுடைய ஜீன்களின் தொகுப்பாக நான் உருவானேன். என்னுடைய 7 தலைமுறை பெரியோர்கள், அப்பா வழி அம்மா வழியில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் அத்தனை பேரும் செய்த கர்ம பதிவுகள் அனைத்தும் பிரபஞ்சத்தில் இருக்குது. அவர்களுடைய ஜீன்கள் என்கிட்ட இருக்குது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் சம்பந்தப்பட்ட ஜீன்களோட தொடர்புல இருந்து பதிவுகளை கொடுக்கலும் வாங்கலுமாக இருக்கக்கூடியது பேர் தான் கர்ம பதிவுகள், கர்ம பரிமாற்றம் அப்படின்னு சொல்றது.
அப்ப சனி கிரகத்தை ஏன் முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த பதிவுகள் இது ஏன் சனிக்கு போகுதுன்னு கேட்கக்கூடாது. இது டிஃபால்ட்டா நடந்த விஷயம், நடந்துகிட்டு இருந்த இயற்கையினுடைய அதிசயத்தை கண்டுபிடிச்சுதான் சொன்னாங்க. ஏன் சனியில கொண்டு போய் வைக்கணும்னு யாரும் கேட்க முடியாது. காரணம் இது டிஃபால்ட். பஞ்சபூதங்களை ஏன் காத்து வந்துச்சுன்னு கேட்க முடியாது. காரணம் என்ன, காத்தை யாரும் உருவாக்கலை, அது டிஃபால்ட். அது மாதிரி சனி கிரகம்தான் இங்க இருக்கக்கூடிய பதிவுகளை வாங்குவதும் அங்கிருந்து அதற்கான பதிவுகளை இங்க இந்த பக்கம் கனெக்ட் பண்ணி பலன்களாக அளிப்பதும் அதுதான். அந்த சனி கிரகத்தோடு தொடர்புடைய ஆக்கினை, அதனோடு தொடர்புடைய உதானன், பிரபஞ்சன் இவை அத்தனையுமே ஒரே வர்ணத்தில் குறிச்சதுக்கான காரணமும் இது அத்தனை கனெக்ட்ல இருக்குங்கிறதான். இதைத்தான் நாம என்ன பண்றோம், தெரிஞ்சுக்கிறோம். யார் மூலமா? சிவபாக்கியர் மூலமா. எல்லா விதமான பூஜைகளும் எல்லா விதமான தவங்களும் ஜபங்களும் தீர்த்தங்களில் நீராடுவதையும் காட்டிலும் எல்லா விதமான மந்திரங்களை காட்டிலும் உயர்ந்ததுமான ஒரு ரகசியத்தை, அதை பயன்படுத்தக்கூடிய ரகசியம் தெரிந்தால் இந்த பதிவுகளை ரிமூவ் பண்ணிட்டு என் வாழ்க்கையை புதுசா தொடங்க முடியுங்கிறத ப்ரூஃபோட நம்ம சபை வந்து பிரம்மமுத்தி யோகாங்கிற பயிற்சி வகுப்புல சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்படி சொடக்கு போட்டு சவால் வேற. எப்படின்னா, இந்த பதிவுகளை ப்ரூஃபோட காட்டி, இந்த பதிவுகள் ரிமூவ் ஆகிறதையும் ப்ரூஃபோட காட்டி, நான் எம்டி ஆயிட்டேங்கிறதையும் ப்ரூஃபோட காட்டுறோம் நம்ம. அப்ப சனீஸ்வரன் யாரு, அவருக்கான வேலை என்ன, உதானன், பிரபஞ்சனன், சனீஸ்வரன், ஆக்கினை, இவங்க 4 பேத்துக்கான கனெக்ஷன் என்ன, இது தெரியணும். தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம லைஃப்பை நம்மளே கொண்டாட்டமா வாழ முடியும். இவ்வளவுதானா, இந்த சயின்ஸை நான் எப்படி வேணா டீல் பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட முடியும். சனீஸ்வரன், அவனுக்கு துணையாக இருக்கும் உதானன் மற்றும் பிரபஞ்சனன், அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஆக்கினை, இவர்களை பற்றிய ஞானம்தான் சனியினுடைய தத்துவம். சனிதான் நம்ம கர்ம பதிவுகளை எல்லாம் வாங்கி வைக்கிறவர். அவர்தான் மீண்டும் அதிர்வலைகளாக நம்ம உடம்பு நம்மளோட மீண்டும் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் அவர் தான். அதனால தான் நம்ம வந்து இன்னும் பயப்படுறோம். ஐயோ செஞ்ச பாவ புண்ணியங்கள்லாம் நம்மகிட்ட வருமே, பாவம் அதிகமாக இருக்குமா, புண்ணியம் அதிகமாக இருக்குமா, இந்த நேரத்தில் சனியோட வீரியம் புண்ணியத்தின் பக்கம் இருக்குமா, பாவத்தின் பக்கம் இருக்குமா, ஒருவேளை பாவத்தின் பக்கமாக இருந்தால் நம்ம அனுபவிக்க போகிறது ரொம்ப கஷ்டகாலமாக இருக்குமே, புண்ணியத்தின் பக்கமாக இருந்தால் நம்ம நன்மை சந்தோஷமாயிருவோமே. இவ்வளவுதான் சனியினுடைய மாற்றத்திற்கு தகுந்தாற்போல் நம்ம முன்னோர்கள் புண்ணியத்தையும் சேர்த்து வச்சிருப்பாங்க, பாவத்தையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. சனி கிரகம் வெளிப்படுத்துற இந்த காலம் பாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலமா, புண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலமா, இதைத்தான் சனி பெயர்ச்சியின் போது நாம சனி பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்க போகுதுங்கிற வார்த்தையால பயன்படுத்துறோம். ஒருவேளை அது அந்த பாவப்பதிவுகளை வெளிப்படுத்தக்கூடிய காலமா இருந்துச்சு அப்படின்னா போச்சு, நாம் அனுபவிக்கிறது பூரா கஷ்டமும் நஷ்டமா இருக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப சந்தோஷம், அதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப இது வராதுன்னு அது ஒரு அனுபவமா போயிடும். நம்ம தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அனுபவங்களையும் அது கொடுக்கும். அது எடுத்துக்கிற மனநிலையை பொறுத்தது.
அதுவே புண்ணியத்தை அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருந்துச்சுன்னா நமக்கு நடக்கிறது பார்த்தா சனியினால நன்மைகளாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும். மொத்தத்தில் நல்ல அனுபவங்களை கொடுக்கக்கூடிய சனி அதை நம்ம உடம்போட எப்பயுமே கனெக்ட்ல இருக்கு. யார் மூலமா? உதானன் மற்றும் பிரபஞ்சனங்கிற காற்று மூலமா, ஆக்கினைங்கிற மூன்றாவது கண் பகுதி மூலமா சனி கிரகம் நம்ம வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய கர்மங்களோட, நம் முன்னோர்கள் செய்த கர்மங்களோட தொடர்புல இருக்கிறார். இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சனியினுடைய தத்துவம். குருவே சரணம்.